Hi, welcome to my Women's Wonderland channel. இன்றைக்கி நாம் வடகம் செய்வது எப்படின்றதை பற்றி மட்டும் இல்லாமல் அதில் போடுற நம்ம பொருட்கள்லாம் நமக்கு என்னென்ன நன்மைகள் தருதுன்றதை பற்றி பார்க்க போகிறோங்க. இவங்க தான் வடகம் பிடிக்க வந்திருக்காங்க. இவங்க எங்கள் மாமியார் தான். இப்போ முதல்ல நம்ம சின்ன வெங்காயம் வடகத்தில் சேர்த்துக்க போகிறோம். இந்த சின்ன வெங்காயம் சேர்க்கறதால என்ன நன்மைகள் இருக்குன்னா, இதில் பல புரத சத்துக்கள், தாது உப்புக்கள், விட்டமின்கள் எல்லாமே இருக்குங்க. அடுத்தது வந்து பூண்டு சேர்க்க போகிறோம். இந்த பூண்டால் என்ன நன்மைகள்? முக்கியமான ஒரு நன்மை இருக்குங்க. அதாவது ரத்தத்தை சன்னமாக்குதல். அதாவது ரத்தம் வந்து நம்ம உறைஞ்சி போகாமல் நல்ல ஃப்ளோ ஆகிறதுக்கு இந்த பூண்டு நம்ம உணவில் சேர்க்கும்போது நமக்கு பல நன்மைகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அலர்ஜி அந்த மாதிரி ஆவரங்களுக்கு இந்த பூண்டை வந்து ஜூஸ் போட்டு, அதாவது ஒரு பூண்டை தட்டி தண்ணியில் போட்டு அப்படியே பச்சையாக குடித்தா கூட அந்த அலர்ஜிலாம் உடனே சரியாயிடுன்றாங்க. அரிப்பு இருக்கவங்களுக்கும் இதே தாங்க. இந்த பூண்டை இப்படி பயன்படுத்தும் போது நமக்கு பல நன்மைகள் இருக்குது. எல்லாருக்குமே தெரியும் பூண்டால் பல நன்மைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த பூண்டை வந்து எப்படின்னா நம்ம நல்லா தட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பூண்டு வந்து தலையும் வாலையும் கிள்ளிட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு நம்ம போட்டுக்கணுங்க. வெங்காயத்தையும் அதே தான். இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாமே நம்ம மிக்சியில் போட்டு அடித்தாச்சு. இந்த வெங்காயம் வந்து 5 கிலோ வெங்காயம் வாங்கினது. சின்ன வெங்காயம் உரித்த பிறகு வந்து ஒரு 3.5 கிலோ 3.75 கிலோ தான் வந்ததுங்க. அதுக்கு அடுத்தது நம்ம கடுகு சேர்க்க போகிறோம். இந்த கடுகால் என்ன நன்மைகள் இருக்குன்னா, இது வந்து விஷத்தன்மையை முறிக்கக்கூடிய தன்மை இந்த கடுகுக்கு இருக்குங்க. அதனால தான் நம்ம எல்லா சமையலும் நம்ம தாளிப்புக்கு இந்த கடுகு யூஸ் பண்ணுறோம். அப்புறம் ஒற்றை தலைவலி அதை போக்கக்கூடிய தன்மை இதுக்கு ரொம்ப ரொம்ப இருக்குது. விக்கலை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குங்க இந்த கடுகுக்கு. இருமலை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த கடுகுக்கு இருக்குது. அப்படியாப்பட்ட கடுகை நம்ம இந்த வடகத்தில் சேர்க்குறோம். அடுத்தது சீரகம் சேர்க்க போகிறோம். இந்த சீரகம் நமக்கு என்ன செய்யும்? எல்லாருக்குமே தெரியும். சீரகம் வந்து அகத்தை சீராக்கக்கூடிய தன்மை இந்த சீரகத்துக்கு உண்டு. அதனால தான் இந்த சீரகத்தை நாம் வந்து வடகத்தில் சேர்க்குறோம்.
எல்லாருக்குமே தெரியும், ஜீரணம் ஆகிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவி பண்ணும். பித்தத்தை சமநிலைப்படுத்துறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவி பண்ணுங்க இந்த சீரகம். அதையும் நாம் இந்த வடகத்தில் சேர்த்துப்போம். இங்கே பாருங்கள், வடகத்தில் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது மூணு இப்போ என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டோன்னா, வெங்காயம் போட்டிருக்கோம், பூண்டு போட்டிருக்கோம், சீரகம் போட்டிருக்கோம், கடுகு போட்டிருக்கோம். இந்த 4 ஐட்டம் இதில் போட்டிருக்கோம். அடுத்ததை நம்ம என்ன போடணும் அப்படின்னா, முதல்ல இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். கடுகெல்லாம் வந்து அந்த வெங்காயத்தோடு நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணணுங்க. அப்போ தான் நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இல்லைனா வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அடுத்தது நம்ம இதில் என்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்க்க போகிறோன்னா, பாருங்கள், நம்ம வந்து அடுத்தது வந்து என்னென்னா, அடுத்தது வந்து மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூளை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு ஆன்டிசெப்டிக்கு. அது வந்து புண்களை ஆற்றக்கூடிய தன்மை இந்த மஞ்சத்தூளுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் இதில் குர்குரின் இருக்கிறதால கேன்சர் செல்களை அழிக்கக்கூடிய தன்மை இதுக்கு ரொம்ப இருக்குங்க. அதனால தான் நம்ம சமையலில் எல்லாத்துலேயுமே இந்த மஞ்சத்தூள் சேர்ப்போம் பாருங்கள். அப்படியாப்பட்ட மஞ்சத்தூளை இந்த வடகத்தில் சேர்க்க போகிறோம். இப்போ சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விடணும். மஞ்சத்தூள் போட்ட உடனே தான் அந்த வடகத்துக்கே ஒரு நல்ல கலர் கிடைக்கும். இங்கே பாருங்கள், நல்ல கலர் கிடைக்குது. நல்லா பிசையணும். இப்போ அத்தனை இன்க்ரீடியன்ஸும் போட்டிருக்கோம். போட்டு நம்ம நல்லா பிசையணும். அடுத்தது வந்து வெந்தயம் போட போகிறோம். இது வெந்தயம் என்னத்துக்குன்னா குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பொருளுங்க. அதனால் இந்த வடகத்தில் அந்த வெந்தயத்தையும் சேர்க்கிறோம். அதுக்கப்புறம் உடலுக்கு வலிமை தரக்கூடிய சக்தி இந்த வெந்தயத்துக்கு இருக்குங்க. அதுக்கப்புறம் சுகர் பேஷண்ட் எல்லாமே இந்த வெந்தயத்தை ஊற வச்சு நம்ம சாப்பிடும்போது சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகும். அப்படியாப்பட்ட மருத்துவ குணம் வாய்ந்த இந்த வெந்தயத்தையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இதோட நம்ம என்ன பண்ண போகிறோம், உளுத்தம் பருப்பு சேர்க்க போகிறோம். இது நல்லா இதுவும் மிக்சியில் அடித்து, இது பாதியாக உடைச்ச உளுத்தம் பருப்பு தான் இருந்தாலும் ஒரு தடவை மிக்சியில் ஓட்டிட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் முக்கியமான பொருள் உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் சேர்க்கணுங்க. அப்போ தான் வந்து வடகம் கெட்டு போகாமல் 2 வருஷம் வரையும் கெடாமல் இருக்கிறதுக்கு இந்த உப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மெஷர்மெண்ட்டை நான் கடைசியாக டெக்ஸ்ட் பண்ணுறேன், எவ்வளோ அளவு போடணுன்றதை பற்றி. பாருங்கள், உப்பும் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து விளக்கெண்ணெய் சேர்க்க போகிறோம். இதனால் என்ன நன்மைகள் இருக்குன்னா, இந்த வடகத்தில் நம்ம விளக்கெண்ணெய் சேர்க்கறதால விளக்கெண்ணெய் வந்து குடலில் புழுக்களை அழிக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. அதனால் குழந்தைகளுக்கெல்லாம் மாதத்துக்கு ஒரு தடவை விளக்கெண்ணெய் கொடுத்து பேதிக்கு கொடுப்பாங்க, அந்த புழுக்கள் எல்லாம் வெளியேறத்துக்காக. அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய் வந்து உச்சந்தலையில் வச்சு நம்ம தேய்க்கும்போது ரத்த ஓட்டம் சீராகும். எல்லாருக்குமே தெரியும் ரத்த ஓட்டம் சீராகும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மலச்சிக்கல் இருக்கோங்க. நைட்டு ஒரு ஸ்பூன் படுக்கும்போது ஒரு அரை ஸ்பூன் விளக்கெண்ணெயை நம்ம வச்சுட்டு ஒரு வாம் பாட்டில் குடிச்சிட்டு படுத்திங்கன்னா மறுநாள் காலையில் 5 மணிக்கு டான் எழுந்துடலாம். கரெக்டாக மோஷன் நமக்கு வந்துடும். அடுத்தது நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா நல்லெண்ணெய் சேர்க்க போகிறோம். இந்த நல்லெண்ணெய் பற்றி எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
அதாவது இது எப்படின்னா கடலெண்ணெய் விட நல்லெண்ணெய் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் இதுக்கு நல்லெண்ணெய்னு பேர் வந்திருக்கு. எண்ணெயும் நம்ம லிமிட்டாக தான் ஊற்றணும். ஒரு 100லேருந்து 150 கிராம் நல்லெண்ணெய் இதில் ஊற்ற போகிறோம். ஏற்கனவே விளக்கெண்ணெய் ஊற்றிருக்கோம். ரொம்ப எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா பிசு பிசுப்பு தன்மை, ஒரு பிசுக்கு வாசனை வர ஆரம்பிச்சிடும். அதனால் லிமிட்டாக தான் எண்ணெய் ஊற்றணும். ஊற்றிட்டு ஒரு 150 கிராம் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெயை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா அமுக்கி விடணும். நல்லா தட்டி விட்டுட்டு அது அப்படியே தட்டி உள்ளே வந்து அந்த இதுவோட வெங்காயத்தோட சாறு வந்து நல்லா அப்படியே மிக்ஸ் ஆகணுங்க. மூடி வைக்கும்போது தான் அது வந்து ட்ரை ஆகாமல் நமக்கு உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரும். இதை அப்படியே என்ன பண்ணணும், காலையில் நாங்கள் வந்து இதை கட் பண்ணி போட்டோம். அப்படியே எடுத்து ஒரு துணியை போட்டு கட்டி மூடி வச்சுட்டோம். மறுநாள் எடுத்து உருண்டை பிடிக்கணும். பாருங்கள், வாசனை பார்க்குறாங்க. உப்பு சரியாக இருந்தால் தான் அந்த கரெக்டான வாசனை வரும். அதனால தான் வாசனை பார்க்குறாங்க. உப்பு போடாம விட்டிங்கன்னா வாசனையே வராது, வடகத்தோட வாசனையும் வராது, ஒன்றும் வராதுங்க. அதனால் அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி தட்டி அமுக்கி வச்சுட்டு ஒரு நல்ல வெள்ளை துணி வச்சு மேலே வச்சு மூடி கட்டி வச்சிடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் மறுநாள் எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிக்கணும். உருண்டை பிடிக்கிறது கூட பாருங்கள், அவங்க எப்படி பிடிக்கிறாங்கன்றதை பாருங்கள். நமக்கு வந்து ரைட் கையில் அந்த உருண்டையை வச்சுட்டு லெஃப்ட் கையால் வச்சு அழுத்துறாங்க. அழுத்தி பிடிக்கும்போது தான் அந்த உருண்டையோட அந்த உருண்டை அப்படியே அழுத்தி பிடிக்கும்போது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், ரைட் கையில் உருண்டை வச்சுக்கிட்டு லெஃப்ட் கையில் அது 3 ஃபிங்கரால் மட்டும்தான் அழுத்தி பிடிக்கிறாங்க. அந்த மாதிரி பிடிக்கும்போது நல்ல அழுத்தம் கிடைக்கும். பெரிய பெருசாக பிடிக்கும்போது இந்த மாதிரி 2 கையை வச்சு யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ரொம்ப குட்டி குட்டியாக பிடிக்கிறாங்க, ஒத்த கையால் அமுக்கி பிடிச்சிடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி சுற்றி சுற்றி அமுக்கி பிடிக்கும்போது தான் அந்த உருண்டையோட மணம் அப்படியே அதுக்குள்ளே இருக்கும். ஒரு 2 வருஷம் கழித்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணும்போது கூட அந்த வாசனை மாறாமல் அப்படியே இருக்கும், அதோட தன்மையும் மாறாமல் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பாருங்கள், பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது என்ன பண்ணணும், மறுநாள் வந்து நல்லா ஒரு 2 நாள் காய வச்சுட்டு 3வது நாள் என்ன பண்ணணும், ஒரு நல்லெண்ணெயில் வந்து அந்த நல்லெண்ணெய் இல்லைன்னா நம்ம விளக்கெண்ணெயை கூட விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணலாங்க. அதை தொட்டு அந்த உருண்டையை நல்லா இன்னும் அமுக்கி பிடிக்கணும். சில உருண்டைகள் உதிரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 2 நாள் காய வச்ச பிறகு எடுத்து மறுபடியும் நாம் இந்த மாதிரி எண்ணெயில் வச்சு நல்லா அமுக்கி பிடிச்சிங்கன்னா அந்த உருண்டை நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 30 நாள்லேருந்து 35 நாள் சைஸ் தகுந்த மாதிரி காயுங்க. பெரிய சைஸாக இருந்தால் 48 நாள் வைக்கணும். வெயிலில் வச்சு வச்சு எடுத்து உள்ளே வைக்கணுங்க. அதுவும் வெயிலில் வைக்கிற டைம் என்னென்னா காலையில் 10 மணிக்கு தான் கொண்டு போய் வைக்கணும். 4 மணிக்கெலாம் எடுத்து உள்ளே வச்சிடணும். இதே மாதிரி நம்ம ஒரு 38 நாள் இல்லை 48 நாள் வச்சு எடுத்திங்கன்னா அந்த வடகம் கெட்டு போகாமல் ரொம்ப ரொம்ப 2 வருஷத்து வரையும் இருக்கும். அத்தனை நன்மைகள் இதில் போட்ட எல்லா பொருட்களோட நன்மைகள் நமக்கு ஒரு வடகம் ஒரு குழம்பு தாளிக்கும் போது அத்தனை நன்மைகளும் கிடச்சிடுங்க. அதனால் வடகம் போடுறது கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் அதை வந்து கண்டிப்பாக வருஷத்துக்கு நம்ம போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய். சில இதெல்லாம் நம்ம பிடிக்கும்போது உதிர்ந்து போயிடுங்க. அதை அப்படியே எடுத்து தட்டில் காய வச்சிங்கன்னா நம்ம அது ஒரு 10 நாளுக்குள்ளே காஞ்சிடும். உடனே நம்ம எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சி வச்சாதான் 2 வருஷம் வரையும் கெட்டு போகாமல் இருக்கும். அழுத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கடையில் கிடைக்குதுன்னு வாங்கினீங்கன்னா ஒரு 4 வடகமே வந்து அதில் இவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் போடுவாங்களான்னு தெரியல. 100 ரூபாயிலேருந்து 150 ரூபா வரை சொல்கிறாங்க. நம்ம வீட்டிலேயே போட்டால் ரொம்ப சீப்பாக இருக்கும். இத்தனை நன்மைகள் நமக்கு மருத்துவ குணங்கள் ஒரு தாளிப்பில் இவ்வளோ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். Okay, bye.